டெல்லியிலே நடைபெறுகிற பிரதமர் தலைமையிலான நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கெடுத்திருக்க வேண்டிய நான் ஒன்றிய பாஜக அரசோட மாற்றாந்தாய் மனப்பான்மை கொண்ட நிதிநிலை அறிக்கையால நீதி கேட்டு மக்கள் மன்றமான உங்க முன்னாடி பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கேன்.
ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் இந்த ஆண்டும் தமிழ்நாடு முழுமையாக புறக்கணிக்கப்படுவது ஏன் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார்.
என்ன மனுஷன்!
ஒன்றிய நிதிநிலை அறிக்கை என்றாலே தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஓரவஞ்சனைதானா? தமிழ்நாடு என்ற பெயர் கூட தொடர்ந்து இடம்பெறுவது இல்லையே என வினவியுள்ளார்.
திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், உதயநிதி ஸ்டாலினின் நண்பர் ரிதீஷ் ஆகியோருக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
வெள்ளை குடிக்கு மறுபடியும் வேலையா?
ஒப்பந்த மதிப்பில் 10 முதல் 20% தொகையை மது ஆலைகள் திமுகவுக்கு கட்சி நிதியாக வழங்கியதாக இடி விசாரணையில் தகவலானது வெளிவந்திருக்கிறது.
தவறு பிளஸ் அமௌண்ட், அதுதான் தம்பி கவர்மெண்ட்.
மச்சான், சூப்பர் Society Saraku சாப்பிடு பாரு.
கடந்த முறை நடந்த நிதி ஆயோக் கூட்டத்தை தமிழ்நாடு புறக்கணித்திருந்தது.
புரிஞ்சு போச்சு.
இந்நிலையில் இம்முறை மே 24ஆம் தேதி நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்க இருக்கிறார்.
ஓ, நீ அப்படி வரியா?
பிரதமர் மோடி தலைமையில் நாளை நடைபெறவிருக்கும் நிதி ஆயோக் நிர்வாக குழு கூட்டத்தில் பங்கேற்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று டெல்லி புறப்பட்டுச் சென்றார்.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே, இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்டதுரையான்னு. எல்லா வண்டிய அமுக்குடா ஆறல.
ஒரு நாள் ராத்திரி பூரா விடிய விடிய வச்சு
இந்த ஏரியாவுக்குள்ளேயே வரக்கூடாதுங்கிறாரு.
வாடா நாயே அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்துருவண்ணே, தெரியுதா?
என்ன சவுண்ட் விடுறாரு பாரு.
இன்னைக்கு கையால் ஆக்ஷனை காட்டி நம்ம பசங்களை பூரா பேரும் கவுத்திட்டோம்.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
நீங்க ரெண்டு பேரும் திருடருங்க. மேடையில பேசும்போது ஒருத்தர் அழிக்கிறதுக்கு இன்னொருத்தர் பிறந்து வந்தது மாதிரி அடிச்சுக்குவீங்க. ஆனா நேர்ல சந்திக்கும் போது ரொம்ப நாள் பிரிஞ்சிருந்த காதலர்கள் மாதிரி கொஞ்சிக்குவீங்க.
டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்திப்பினை மேற்கொண்டிருக்கிறார்.
அரசியல வெளியில சவுண்ட் பலமா கொடுக்கணும், ஆளை பார்த்துன்னு கூனி குறியாங்க. அண்ணா, நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பயிற்று கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னைக்கு திரும்பும் முன் டெல்லி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
அது பிரச்சனை கிடையாது, பிரளயம்.
சார், நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
அப்போது பத்திரிகையாளர்கள் கேட்கப் போகும் கேள்விகள் முன்கூட்டியே அளிக்கப்பட்டு அதற்கேற்ப பதில் தயாரிக்கப்பட்டு முதலமைச்சரிடம் கொடுக்கப்பட்ட.
பட்டிருந்ததாக கூறப்படுகிறது.
ஒவ்வொரு கேள்விக்கும் எந்தவித முன்னேற்பாடுமின்றி தகுந்த பதிலை அவர் முன்னிருக்கும் இந்த சுவிட்ச் போர்டில் உள்ள தகுந்த சுவிட்சை அழுத்தி திரு சுந்தரலிங்கம் அவர்கள் பதிலளிப்பார்.
முதலமைச்சருக்கு பின்னால் நின்றிருந்த தமிழக அரசின் சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan ஒவ்வொரு பத்திரிகையாளரையும் கேள்வி எழுப்ப கண் அசைப்பதும்,
எப்பெல்லாம் நான் என் கையை நெத்தி மேல வைக்கிறேனோ அப்பெல்லாம் நீ ஜட்ஜை பார்த்து டிங்கு டிங்கு டிங்குன்னு தலையாட்டணும். ஓகே?
அதற்கேற்ப கேள்விகள் கேட்டு முதலமைச்சர் கையில் இருந்த பேப்பரை பார்த்து பதில் அளித்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன.
ஓ, ரெண்டே செட் பண்ணிட்டனா
சார்? அது நல்ல விஷயம் இல்லை சார்.
கடும் கவனத்தை முன் வச்சிருக்கு. எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் எதிர்கட்சி தலைவர்கள் மீதான ஒரு கடுமையான போக்கை அமலாக்கத்துறை மூலியமா மத்திய அரசு எடுத்துட்டு வருதுன்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை நீங்க ஏற்கனவே முன்வச்சிருந்தீங்க.
எண்ணங்கள் மட்டும்தான் இவருடையது. ஆக்கம், ஊக்கம், உணர்வு, இயக்கம் எல்லாமே ஐயாவுடையதா.
எதிர்கட்சி தலைவர்கள் மீதான ஒரு கடுமையான போக்கை அமலாக்கத்துறை மூலமா மத்திய அரசு எடுத்துட்டு வருதுன்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை ஏற்கனவே முன்வச்சிருந்தீங்க. அந்த ஒரு கருத்து நீங்க எப்படி பாக்குறீங்க? தலைமை நீதிபதியுடைய ஒரு கருத்துக்கள் அமலாக்கத்துறை.
படிக்க தெரியாதுல்ல?
3 நிதி ஆயோக் அந்த கூட்டத்தை நிராகரிச்ச நீங்க இப்ப இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஏன் போறீங்கிற கேள்வி எல்லாருக்கும் எழுது. அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கணும், இந்த வாட்டி ஏன் போறீங்க அப்படின்னு.
அது வந்து
அது ஒருவேளை நீங்க அமலாக்கத்துறை சோதனைக்காக போறீங்களா அப்படி சந்தேகம் வருது இல்ல?
How do I tell you?
வாய்க்கிலேயே கத்திட்டு இன்னைக்கு டெல்லியில போய் தவம் இருக்காரு. பாவம், பிள்ளை பாசம்.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
சோதனைக்கெல்லாம் அஞ்சுகிறவர் அல்ல, அஞ்சாத உள்ளத்தோடு அனைத்தையும் சந்திக்கின்ற ஆற்றல் பெற்ற முதலமைச்சர் ஆருயிர் சகோதரர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆவார்கள்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா.
முதலமைச்சர் நேரடியாக இதிலே பங்கேற்று தமிழ்நாடு மாநில அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக செல்லுகிறார்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
போது.
அமலாக்கத்துறையை வைத்து திமுகவை மிரட்டவும் அடிபணிய வைக்கவும் முயற்சிகள் நடைபெற்றதாக துணை முதலமைச்சர் udhayanidhistalin குற்றம் சாட்டியுள்ளார்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இடி இல்ல மோடிக்கும் நான் பயப்பட மாட்டோம்.
வாயமுறா குரங்கு ஐயா, மன்னிச்சுக்கங்க ஐயா.
இடி இல்ல மோடிக்கும் நான் பயப்பட மாட்டோம்.
உதயநிதி அவர்கள் சொன்ன இடியும் இடி கண்டாலும் பயப்படும் இல்ல, மோடி கண்டாலும் பயப்படும் இல்ல. அப்புறம் ஏன் அவர் தம்பி ஓடி வெளிநாட்டுக்கு ஓடினாரு?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க.
இந்த மாதிரிலாம் மிரட்டினீங்கன்னா அப்புறம் நான் அழுதுருவேன்.
எதுக்கு அழுவுற? முதல்ல கண்ணத்தோட.
நான் ஒன்னும் அழுவலையா, கண்ணு வேர்க்குது.
மிரட்டி மிரட்டி அடிபணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக.
இவங்க எல்லாம் வீக்கா பேசக்கூடாது, வெயிட்டா பேசணும்.
டேய், ரெண்டும் கலந்து நான் பேசி என்ன போக சொல்லிட்டாங்கடா. வாடா போங்கடா.
அவர் தம்பி எதுக்கு ஓடி வெளிநாட்டுக்கு ஓடினாரு? தமிழ்நாட்டில் இங்க இருந்திருந்தா இடி கண்டா பயப்படுன்னு வீரவசனம் பேசியிருக்கலாம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
இதான் ஆரம்பம்.
எரியுதடி மாலா, பயணப்போடு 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 அப்படின்னு கதறுவாங்க.